அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மாந்திக்கு பார்வைகள் உண்டு. பொதுவாக தமிழ்நாட்டில் மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகத்தை பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தவரை மாந்தி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்பாக கண்டிப்பாக ஜோதிடத்தில் மாந்தி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னு கண்டுபிடிப்பேன். இப்போ மாந்தி அப்படிங்கிறதுல நமக்கு மாந்தி அப்படிங்கிறது நாலு விதமான விதத்தில் ஆபத்தானது. ஒரு விதம் கிடையாது, நாலு விதமான விதத்தில் ஆபத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மாந்தி பகவான், அவரை மாந்தி பகவான் தான் சொல்லணும். சாதாரணமாக நீங்கள் மாந்தி அவன் அவங்க ஐயா சனீஸ்வரமான சனி அப்படின்லாம் தயவு செய்து சொல்லிடாதீங்க. இந்த மாந்திக்கு நாலு விதமான காரத்துவம், நாலு விதமான விதத்தில் அவர் கெடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அவருக்கு பார்வை என்பது அவர் நின்ற இடத்துல ரெண்டாம் இடத்தை பார்த்துருவார். அவர் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். அவர் நின்ற இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார். சரி, அவர் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரம் இந்த பேசிஸ்ல அவர் எதை கெடுத்திருக்காருன்னு பார்க்கணும். ஒரு விதத்துல என்ன சொன்னான்னா, மாந்தி நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்குண்டான காரத்துவம் உள்ள வீடு இருக்கு இல்லையா. இப்ப மாந்தி பரணி நட்சத்திரத்தில் நின்று உட்கார்ந்தால் அந்த பரணி நட்சத்திரத்திற்கு உண்டான மூலத்திரிகோண வீட்டை அவுட் பண்ணிடுவார். மூலத்திரிகோணம் எது? பரணிக்கு சுக்கிரன், சுக்கிரனுடைய மூலத்திரிகோண வீட்டை அவுட் பண்ணிடுவார். அப்படி அவுட் பண்ணிட்டாருன்னா அவர் பார்க்கின்ற இடங்கள் 3, 2, 7, 12 பொதுவாக அவர் பார்க்கிற இடத்துல கிரகம் இருக்கக்கூடாது. இருந்தாச்சுன்னா என்ன சொல்லலாம்னா அந்த கிரகத்தை வெளுத்து எடுக்கிறது தவிர அவருக்கு வேற வேலையெல்லாம் கிடையாது. ஒண்ணு, பார்வையில் பாதிக்கப்பட்டீர்களா, அல்லது அவர் உட்கார்ந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் மூல திரிகோண வீடு பாதிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஐயா இந்த பக்கத்தை ஆட்டத்தை வச்சிருந்தாரா இந்த பக்கத்தை ஆட்டத்தை, அதனால 2 சான்ஸ் கொடுத்தான். 2 சான்ஸ் அவருக்கு, 2 சான்ஸ், ஒரு சான்ஸ் கிடையாது. இல்லை எனக்கு வந்து அவர் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகத்தின் மூலத்திரிகோண வீடு பாதிக்கவில்லை என்று சொன்னால் அவர் பார்க்கின்ற இடத்தில் வந்து கண்டிப்பாக 2ஆம் இடத்தில் எது கிரகம் இருக்குதா, 7ஆம் இடத்துல எதுவும் கிரகம் இருக்குதா அந்த கட்டத்துல. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து 12ஆம் இடத்துல கிரகம் இருக்கு, கிரகம் இருந்து பார்த்தாருன்னா கண்டிப்பாக கெடுத்து போடுவாரு. இப்படித்தான் எடுக்கணும். இது எல்லா மனிதனும் வந்து மாந்திகிட்ட இருந்து நீங்க தப்பவே முடியாது. எல்லா மனிதனும் மாந்திகிட்ட இருந்து தப்பவே முடியாது. ஒரு விதத்தில் வந்து எவ்வளவு பெரிய ஜாதகமாக இருந்தாலும் மாந்தியை மயக்கி சரி பண்ணுவதற்குண்டான வழியை கடைசியில சொல்லிடுறேன். ஏன்னா உள்ள இருக்கிற கருத்தெல்லாம் சொல்லணும். அந்த கருத்தை சொல்லாமலே பட்டுன்னு 2 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிட்டோம்னா வீடியோவுக்கு மரியாதை இல்லாம போயிடும். அப்ப அந்த மாந்தி வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு குளிர்ச்சியான கிரகம். இறப்புக்கும் மாந்திக்கும் சம்பந்தம் உண்டு. இறப்புக்கும் மாந்திக்கும் சம்பந்தம் உண்டு. மாந்தி நின்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்திற்குண்டான காரகத்துவ உறவுக்கும் நமக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. மாந்தி நின்ற இடத்திற்குண்டான உறவு அது காலம்புள்ள அந்த இடத்துல தானே உட்கார்ந்துருக்கும். காலமெல்லாம் அந்த இடத்துல தான் உட்கார்ந்துருக்கும். கெடுத்தல் என்பது, கெடுக்கிறது என்பது என்ன சொன்னா அழிவுன்னு அர்த்தம். அதாவது ஒரு மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் மூலத்திரியான வீட்டை வந்து காலி பண்ணிரும் அப்படிங்கிறது அது அதோட முடிஞ்சு. அதாவது மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அதற்கு பிறகு ஒண்ணுமே இல்லையே. ஒரு கட்டம் பாதிக்கப்பட்டது விட்டது என்ன சொன்னா அவ்வளவுதான், அது விதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடலாம். ஆனால் இந்த உட்கார்ந்து இருக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, எந்த காலத்திலையும் பாருங்க அந்த இடத்துல வந்து ஒரு டென்ஷன், ஒரு டென்ஷன், ஒரு டென்ஷன் இருந்துட்டே இருக்கும். ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு நிம்மதி இருக்காது. ஏன்னா ஒரு சாதாரண கிரகம் கிடையாது, நிம்மதி இருக்காது. அப்ப மாந்தி வந்து லக்கணத்தில் இருந்தால், இன்று வரை ஒரு பெண்ணுக்கு லக்கணத்தில் மாந்தி என்ன செய்யுது, மனோநிலைகளில் வந்து காலையில ஒண்ணு பேசும், சாயந்தரம் ஒண்ணு பேசும், நைட்டு ஒண்ணு பேசும்.
அதாவது வந்து மனோநிலை பாதிப்பை கொடுக்கும். லக்கணத்தில் மாந்தி என்று சொன்னால் மனோநிலை பாதிப்பை கொடுக்கும். ரெண்டாம் இடத்தில் மாந்தி என்று சொன்னால் பொருளாதார பிரச்சனையை கொடுத்துரும். மூணாம் இடத்தில் மாந்தி என்று சொன்னால் கம்யூனிகேஷன் பிரச்சனை, இளைய சகோதரர்களுடைய பிரச்சனை, சிந்தனை சரி இருக்காது. சிந்தனை மூணாம் இடம் என்பது சிந்தனை, பெயர் புகழில் வந்து இருக்காது. நாலாம் இடத்தில் மாந்தி இருந்தால் வீட்டுல வந்து ரொம்ப நேரம் வந்து என்ன சொன்னாலும் நீங்க உட்கார்ந்துருக்க முடியாது. நாலாம் இடம் என்பது குடும்பம். நாலாம் இடம் என்பது வாகனம். வாகனம் நீங்க ஓட்டக்கூடாது. வாகனம் நீங்க ஓட்டக்கூடாது. ஓட்டுனா ஒரு பிரச்சனையா சண்டையா ஏதோ வந்து வண்டி ஓட்டும் போது வந்துடும். அப்ப என்ன செய்வீங்க? அப்ப வாகனம் ஓட்டாமல், வாகனம் ஓட்டுவதற்கு காருக்கு டிரைவர் வச்சிருங்க, அவன் வேலைக்காரன் ஆயிடுவான். அஞ்சாம் இடத்தில் மாந்தி புத்திரரால் பிரச்சனை, புத்திரரால் பிரச்சனை வந்துடும். பூர்வீகத்தால் பிரச்சனை வந்துடும். அஞ்சாம் இடம் என்பது தகப்பன், தகப்பன் வழி உறவு, தாத்தன், அந்த வழி உறவுகளிடம் நீங்கள் எந்த அபிலாஷைகளும் எதிர்பார்க்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாவுக்கு வந்து அஞ்சுல மாந்தி, அஞ்சுல மாந்தி இருந்ததுன்னா என்ன சொல்றான்னா வந்து தாத்தா அப்பா இவங்க இந்த ஜெனட்டிக் வந்து என்ன சொன்னா இவர்களுக்கு எந்த வித பிரயோஜனமும் இருக்காது, டெஃபினட்டா இருக்காது. ஆறாம் இடத்தில் மாந்தி, ஆறாம் இடத்துல மாந்தி இருந்தது என்று சொன்னாலே வந்து என்ன சொல்றான்னா வந்து எதிரி நமக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து பணிய வச்சிரும். எதிரியை வந்து நமக்கு பணிய வச்சிரும், ஆனால் நமக்கு நோயை கொடுத்துரும். நமக்கு எதிரி இருக்க மாட்டான். ஆறாம் இடத்துல மாந்தி இருந்தால் எதிரி இருக்க மாட்டான், அது உண்மை. ஆனால் ஏன்னா எதிரிக்கு வந்து அது லக்கணமா போயிருது இல்லையா? ஆறாம் இடம் என்பது எதிரி, அது நமக்கு லக்கணம். அவனுக்கு வர்றவனுக்கு, எதிரியா வர்றவனுக்கு லக்கணமா போயிடும். அப்ப அவனுக்கு லக்கணத்துல மாந்தி வந்துடும், அவன் மண்டையை குழப்பி விட்டுரும். ஆனால் நமக்கு ஒரு கரும் பீடையை கொடுக்கும். ஏதோ ஒரு பீடை ஆறாம் இடத்துல. ஏழாம் இடத்தில் மாந்தி இருந்தால் மனைவி சுகம், நண்பர்கள் ஏமாற்றுவார்கள். எட்டாம் இடத்தில் மாந்தி ஆயுள் கம்மி. ஒன்பதாம் இடத்தில் மாந்தி தகப்பனுக்கு ஆகாது. பத்தில் மாந்தி தொழில் நன்றாக இருக்கும். பத்தில் மாந்தி தொழில் நன்றாக இருக்கும். பதினொன்னில் மாந்தி தொழில் நன்றாக. பன்னெண்டில் மாந்தி அயனசயன போகம் அவுட்டு. அயனசயன போகம் அவுட்டு. அயனசயன வந்து என்ன சொன்னா தூக்கமின்மை, நிம்மதியின்மை இத்தனை இருக்கும். இது ஜென்ரலா மாந்தி இருந்த இடத்துல வந்து இது காலங்காலமா இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பாதிப்புகள் இருக்குது.
பார்வையில் கிரகங்கள் மாட்டி மாட்டி பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா, அல்லது அது நின்ற நட்சத்திரம், அது நின்ற நட்சத்திரம் இருக்குல்லையா, அந்த நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் மூலத்திரிகோண வீடு பாதிக்கப்பட்டுள்ளதான்னு நீங்க செக் பண்ணிருங்க. ஏதாவது ஒண்ணு அவுட் ஆயிட்டா அப்ப பார்வையால் பிரச்சனை கிடையாது. இல்ல சார் எனக்கு மூலத்திரிகோணங்கள் மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்தின் மூலத்திரிகோண வீடு பாதிக்கவில்லை என்று சொன்னால், பாதிக்கலை அப்படின்னா அது பார்க்குற இடத்துல வந்து என்ன சொன்னான்னு எந்த கிரகம் இருக்குதோ 2 7 12 வந்து எந்த கிரகம் இருக்குதோ அதை வந்து என்ன சொன்னான்னா வாட்டா வாட்டு கொல்லாது கொல்லாது. அதாவது வந்து காலங்காலமாக வந்து என்ன சொல்றான்னா வந்து 10ஆம் நம்பர் செருப்பு போட வேண்டிய நபர் வந்து 8ஆம் நம்பர் செருப்பு போட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய நிலைமை தான் மாந்தி பார்க்குற இடம். அந்த இடத்துல கிரகம் இருந்தா. அப்ப இதுல ஒரு உதாரணம் சொல்றேன். எனக்கு மாந்தி வந்து நின்ற நட்சத்திரத்திற்குண்டான காரக உறவை அப்படியே சுத்தமா வச்சிருச்சு. மூத்த சகோதரி என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு இருந்தது, அதை கொன்னே போடுச்சு. பூர்வீகத்தை விட்டு கிளப்ப வேண்டியது வந்துச்சு. பூர்வீகத்துல வீடு இருக்குது, வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு நாள் கூட போய் தங்குவதற்கு ஒரு அந்த ஆசையை கொடுக்க மாட்டேங்குது. ஒரு நாள் போய் வந்து எல்லா வசதியும் இருக்கு, எல்லாமே இருக்குது. போனா வந்து வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது. அவ்வளவு தூரத்துக்கு வந்து நானா பூர்வீகத்தை சரி பண்ணி கட்டி நீட் பண்ணேன். ஆனால் அந்த பூர்வீக வீடை அதை அப்படியே இருக்கின்ற மாதிரி வைத்திருந்தேன் என்று சொன்னால் எங்க அம்மா கூட இன்னொரு 5 வருஷம் இருந்திருக்கும். பிறந்த 5 வருஷம் ஆச்சு. ஆனால் அதை என்னைக்கு இடிச்சு கரெக்ட் பண்ணி சுத்தமாக தரமட்டமாக்கி கெட்டுனோ எங்க அம்மா படுத்துருச்சு, இறந்துருச்சு. 80 வயசு, 80 வயசு ஒரு வயசே கிடையாது. 100 வயசு வரைக்கும் இருந்தாலும் வந்து வச்சு காப்பாத்து ஆசைதான்.
எனக்கெல்லாம்
ஆனால் வலிமையான ஒரு தாயை வந்து என்ன சொல்லலாம்னா அந்த பூர்வீக வீட்டை இடித்து கரெக்ட் பண்ணி நம்ம வாழ்ந்ததுக்கு நம்ம தாத்தா அப்பா வாழ்ந்த பாட்டன் வாழ்ந்த வீட்டை அவர்கள் ஒரு சாதாரண ஓட்டு வீட்டில் இருந்தவர்களுடைய அந்த இருந்தவர்களுடைய இடத்தை நாம் தலையெடுத்து நன்றாக நல்லா பில்டிங் வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நீட் பண்ணி அதற்குண்டான வாஸ்து முறைகள் படி என்னைக்கு பண்ணணும். அன்னைக்கு அந்த ஒரு ஜீவன் இருந்தது, அதை காலி பண்ணிடுச்சு. இப்ப அந்த வீட்டுக்கு என்ன நடக்குது தெரியுமா? அந்த வீட்டுக்கு விளக்கு போடுறதுக்கு வந்து 3500 ரூபா சம்பளம் கொடுத்து வந்து டெய்லி வீட்டை சுத்தம் பண்றது, நீட் பண்ணிக்கிறது, வெள்ளி செவ்வாய்க்கு அலசி விடுறது, அலசி விட்டு என்ன சொல்றாங்கன்னா சுத்தம் பண்ணி நீட் பண்ணி அந்த வீட்டை பராமரிப்பதற்கு 3500 ரூபா நான் வாடகை கொடுத்தது மாதிரி ஒரு கூட பிறவாத தங்கைக்கு சித்தப்பா பொண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா சம்பளம் கொடுத்து விளக்கு பொருத்திக்கிட்டு போய் பார்க்க கூட முடியல. இது அந்த நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து 11ஆம் பாவம் சூரியனுக்கு உண்டான காரத்துவமாக வந்து அந்த 11ஆம் பாவம் காலபுருஷனுக்கு அஞ்சாக வந்து அஞ்சாம் காலபுருஷனுடைய அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். என்னுடைய லக்கணத்திற்கு 11ஆம் இடம். எங்க அப்பாவை இளம் வயசுல காலி பண்ணிருச்சு, 22 வயசுல. என்னுடைய 22 வயசுல காலி பண்ணிருச்சு. எங்க அக்காவை 39 வயசுல இறக்க வச்சிருச்சு. அதனால் என்ன செஞ்சிருச்சு, எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இவனுக்கு வந்து ஒரு கட்டத்தவே காலி பண்ணி சுத்தம் பண்ணிட்டோம். அதனால் எனக்கு மாந்தி பார்க்குற இடத்துல வந்து 2 கிரகம் இருக்கு, ஒன்றும் செய்யலை. இதே மாதிரி நீங்க கணக்கு பார்க்கணும். பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அப்ப இந்த பார்வைகள் படுகின்ற இடத்தில் வந்து கிரகங்கள் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா கஷ்டத்தை கொடுக்கும். அதுல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் வந்து அந்த இடத்தையும் கஷ்டப்படுத்தி அந்த கிரகமும் கஷ்டப்படும். அப்ப நான் இந்த மாதிரி ஒரு நிலை மாந்திக்கு என்ன பண்ணேன்னா, மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை இருக்கு இல்லையா, அந்த அதிதேவதையை வழிபாடு. அவன் சொன்ன மாதிரி சாட்சிக்காரன் காலில் போய் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் போய் விழுந்துருவாங்க. அப்ப என்ன சொன்னான, மாந்தி ஒண்ணும் செய்ய மாட்டாரு, செய்வாரு, ஆனால் குறைப்பார் குறைப்பார். நீங்கள் தொழு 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 தொழுது வர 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 குறைப்பார். அப்ப மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை என்று ஒன்று இருக்கும். அந்த அதிதேவதையை நீங்கள் கையில் பிடித்துக் கொள்ளுங்கள், அதை வணங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெண்டு பகுதியா பிரச்சனையை சொன்னேன். பார்வையால் கெட்டு இருக்கிறீர்களா, அல்லது மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் மூலத்திரிகோணம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா? இதுல ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பாக உண்டு. அப்ப மற்றபடி நார்மலைசேஷனாக அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுல ஒரு வதம் உண்டு. இதெல்லாம் தாங்கிட்டு தான் மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா அப்படியே கம்முன்னு இருக்கான்.
கம்முன்னு இருக்கான். அப்ப வந்து என்ன சொல்றான்னா, இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். மாந்தி என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. மாந்தி நின்ற இடத்திற்கு சந்திரன் வரும்போது ஒரு சலனத்தை உருவாக்கும். மாந்தி நின்ற இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும், சூரியன் வந்தாலும் அந்த ஒரு மாசம் கவனமா இருக்கணும். 2.5 நாள் சந்திரனால் கவனமா இருக்கணும். செவ்வாய் வந்தான்னா கவனமா இருக்கணும். புதன் வந்தானாலும் கவனமா இருக்கணும். ஏன்னா அதுதான் மாந்தி நின்ற இடத்தை வந்து நமக்கு உண்டான கிரகங்கள் அந்த இடத்துல இருந்து அவர் கூட உட்கார்ந்து மூவாய் போகும்போது அந்த ஒரு மாதம் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த கிரகம் இயங்கும். ஒன்னும் பண்ண முடியாது. அதனாலதான் மாந்தி நின்ற மாதத்தில் திருமணம் வைக்காதீர்கள். மாந்தி பார்த்த மாதத்தில் திருமணம் வைக்காதீர்கள். ஏன்னா மாந்திக்கு வந்து என்ன சொன்னா வந்து நின்ற மாதம் ரெண்டா, அதுக்கு அவர் நின்றதுல இருந்து 2ஆம் மாதம், அதுல இருந்து 7வது மாதம், அதுல இருந்து 12ஆம் மாதம். அப்ப 4 இடம், அந்த 4 மாதங்கள் உங்களுக்கு திருமணத்துக்கு ஆகாது. முடிச்சிருந்தீங்கன்னா பாருங்க என்ன நிலைமை நடக்கும் அப்படின்னு பாருங்க. முடிச்சிருந்தீங்கன்னா பாருங்க. ஆப்ப வந்து என்ன சொன்னான், அந்த கல்யாணம் சிறப்பாக இருக்காது. என்ன காரணம்? பார்க்கின்ற இடத்தில், ஏன்னா 4 இடத்து 4 இடம் அவருக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும். எது? நின்ற இடம் ஒரு மாதம் வரும், பார்த்த இடம் ஒரு மாதம், 7ஆம் இடம் ஒரு மாதம், 12ஆம் இடம் ஒரு மாதம். அதுபோக 8 மாதம் இருக்குல்ல, 8 மாதத்துல வந்து என்ன கல்யாணத்துக்கு ஆகாத மாதங்கள் மார்கழி, ஆடி, அதுபோக 6 மாதம் இருக்குல்ல. இப்படியெல்லாம் ஜோதிடத்துல இருக்கிற ஒரு திருமணத்திற்கு, ஒரு பெண்ணுடைய திருமணம் வந்து லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் வந்து குரு ராகும். லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் குரு ராகும், குருவோடைய வீடு, வியாழக்கிழமை கல்யாணம், டைவர்ஸ் வந்துட்டா. அப்ப எப்பயுமே நம்மளுடைய லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திற்குண்டான கிழமையில் வந்து திருமணம் பண்ணக்கூடாது. அது ஆபத்தை கொடுத்துரும், கண்டிப்பாக கொடுத்துரும். அப்ப எல்லாமே ஜோதிடத்தை பார்ப்பது சுகமானது, தாங்கக்கூடிய சக்தி மட்டும் வேணும். அதற்கு ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள் சார். அதிதேவதையில எங்க சார் போய் பார்த்துட்டு இருக்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான, மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் இருக்கும் இல்லையா நவகிரகத்துல, என்னைக்கெல்லாம் போறீங்களோ அந்த மாந்தி வந்து உங்களை வந்து கண்ட்ரோலிங், உங்களை வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது என்று சொல்லி அந்த கிரகத்தின் பாதத்தில் 1 ரூபாய் வைங்க.
1 ரூபா காயின்ஸ் தான் வைக்கணும். நான் பணக்காரன் 5 ரூபா பெல்லாம் வைக்கக்கூடாது. 1 ரூபா காயின்ஸ் ரொம்ப சிம்பிள். தலையை வலம் 3 இடம் 3 சுற்றி வைங்க. உலகத்திலே ரொம்ப சிம்பிள் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த காயின்ஸை வச்சு 1000 சாதனைகள் பண்ணலாம். உங்களுக்கு எந்த கிரகம் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதோ அந்த கிரகத்தோடைய பாதத்துல 1 ரூபா காயின்ஸ் வை. ஏன்னா அவரால் வந்து என்ன சொன்னா அதை தூக்கி எறிய முடியாது. வச்சுட்டு, ஐயா என்னை கஷ்டப்படுத்தாதீர்கள், என்னை நல்வழிப்படுத்துவதற்கு என்ன வேணாலும் செய்யுங்க, நான் வந்து உங்கள்கிட்ட சரண்டர் தான் ஆகுறேன், நான் உங்களை எதிர்த்து வந்து எதுவும் செய்யலை அப்படின்ட்டு நீங்க சொல்லிட்டு வாங்க. நான் நவகிரகத்துக்கு போனேன்னா வந்து என்ன சொல்றேன்னா, நான் எப்பயுமே ஜோ ஜோ அந்த கோயிலுக்குள்ள போனேன்னா ஒரு பர்ஸ் நிறையா வந்து என்ன சொல்றேன்னா, பர்ஸில் சின்ன பர்ஸில் 1 ரூபா காயின்ஸாக இருக்கும். எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்தையும் பூசாரிட்ட எதிர்பார்ப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக போயிட்டு என்ன சொல்றேன்னா, அப்படியே இந்த காயின்ஸ் எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு ஒரு கணக்கே இருக்கு. அது இன்னொரு நாளைக்கு வீடியோவில் சொல்றேன், கண்டிப்பாக சொல்றேன். ஏன்னா நான் ஏன் வந்து என்ன சொல்றேன்னா கொஞ்சம் தைரியமாகவும் தெம்பாகவும் இருப்பதற்கு காரணம் என்ன சொல்றேன்னா, பிரபஞ்ச சக்தியையும் நவகிரகங்களையும் எப்படி வசப்படுத்துவது என்பதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு யாரும் அதை சொல்லி கொடுக்கல. என்னுடைய வீடியோ பார்த்துட்டே வாங்க. யாரும் தயவு செய்து சந்தேகம்னு கேட்ட சில நேரங்களில் சந்தேகம் கேட்கும்போது எனக்கு இக்கட்டான நேரத்தில் நான் ஒரு வேலையில் உட்காந்துருப்பேன். அந்த நேரம் கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு ஒரு சந்தேகம் கேட்கணும் சார், சார் ஒரு 2 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிடையாது. அடுத்த செகண்ட் என்ன சார் அவன் கதையை அவுத்து விடுவோம். இது 2 நாளைக்கு ஒருக்க ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கும். அவனுக்கு வருத்தம், எனக்கு வருத்தமா இருக்கும். என்கிட்ட சொல்லிட்டோம்னா என்ன சார், ஐயா வஞ்சிட்டாரு அப்படிமா, இப்படியெல்லாம் வந்து இருக்குது. அதனால மாந்தி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அதற்குண்டான கிரகத்தினுடைய பாதத்தில் உங்களுடைய தலையை வந்து வலமூணு இடமூணு வந்து ஒரு ரூபா கைட்ஸ் சுற்றி அதோட பாதத்தில் மட்டும் வச்சுட்டு வாங்க, அப்படியே ஆஃப் ஆகும். வார நேரம்லாம் வைங்க, ஒரு ரூபா கைட்ஸ் என்ன பெரிய விஷயமா வச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். வாழ்க்கையை நவகிரகத்தை எந்த ஒரு மனிதன் பிடித்தானோ அவன் சூப்பராக வெற்றி பெறுவான். ஏன்னா நவகிரகங்கள் வந்து என்ன சொல்றான்னா, நவகிரகங்களே வந்து என்ன சொல்றான்னா தெய்வத்தை வந்து கட்டுப்படுத்திடும். நவகிரகங்கள் வந்து என்ன சொல்ற, ஓகே சொன்னா தான் தெய்வத்தை அருள் கொடுக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், மாந்தி பார்க்கின்ற இடத்தால் பாதிக்கப்பட்டீர்களா அல்லது மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் மூலத்திரிகோண வீடு பாதிக்கப்பட்டதா என்பதை செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. 2ல் 1 பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம். மாந்தி இருக்கின்ற எப்பயுமே இடம் எப்பயுமே அந்த இடத்தில் சந்திரன் வரும்போது ஒரு சலனம் இருந்து கொண்டே இருக்கும். சூரியன் வரும்போது ஒரு சலனம் இருந்துகிட்டே இருக்குன்னு கவனமாக இருக்கணும். எல்லா கிரகத்தையும் அந்த மாந்தியை மூவ் பண்ணிட்டு போகும்போது சனி வந்து மாந்தி இருக்கிற இடத்துல வந்துட்டாருன்னு வைங்க, அந்த மாந்தி இருந்த இடத்துக்கு வந்து மாந்தி இருந்த இடத்துல ரெண்டாம் இடத்தை கடக்கின்ற வரை உங்களுக்கு எப்பயுமே பெரிய இரிட்டேஷன் இருக்கும். அதை நான் இப்போ அனுபவிச்சுட்டு சனி பெயர்ச்சி ஆன பிறகுதான் கொஞ்சம் அந்த ரிலாக்ஸேஷன் வரும். இருந்தாலும் எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சதுனால அதை வந்து டேக் it easy அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதனால யாரும் இதை நான் சொல்றதை செய்யுங்க, கண்டிப்பாக சக்சஸ் ஆவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.